ம் என்ன நானா?
லலி, இப்படி என்ன மோசம் பண்ணிட்டியே, நியாயமா?
அதுல போதல. இந்த போ.
லலி ரெடியா? லலி
நீ ரெடிப்பா. டபரா சவுண்ட் கேக்குதா?
லலிதா, என்ன லலிதா பண்ற?
என்ன நானா? ஆ வெங்காயம் கட் பண்ணுகிறேன். என்ன பண்ணு?
என்னடி டைம் ஆகுது, சண்டே எதுவும் செய்யலையா எதுவும்?
சண்டேக்கு தான் செய்யறதுக்கு தான் வெங்காயம் கட் பண்ணின்னு இருக்கேன்.
லலிதா என்ன ஸ்பெஷல் லலிதா? சிக்கனா, மட்டனா, மீனா, முட்டையா, கோழியா, வான் கோழியா?
ஆ
என்ன என்ன செய்யற? வாத்தா, மயிலா, என்ன செய்யற?
இன்னைக்கா நானா வான்கோழி செய்யலான்னு இருந்தேன்.
ஆ
போய் பார்த்தா வான்கோழி கிடைக்கல.
சரி
அப்புறம் இது எறா பிரியாணி செய்யலான்னு பார்த்தேன். எறா போய் பார்த்தா எறாவும் இல்லையா, கடல்லையே இல்லையா.
சரி, கடலே இல்லையாம்மா?
ஆமாம், கோழி
உனக்கு இல்லைன்னு சொல்றீ, கடலே இல்லைன்னு ஏன் சொல்ற? உனக்கு இல்லைன்னு சொல்ற.
கோழி பண்ணைக்கு போனேன், கோழி அங்கேயும் இல்லையா.
ஆ
எல்லாம் கோழியை வந்து அழுவுறதுக்கு உக்காந்துனுக்குதான்.
அழுவுறதுக்கு உக்காந்துக்குது.
ஆமாம், இன்னும் அது வெளியே வரலையா.
ஆ
அதனால சரி ஆடுனா வாங்க போகலான்னு பார்த்தா அதுங்க ஃபுல்லாக வயல் ஃபுல்லாக டான்ஸ் ஆயினுக்குதான். அறக்கத்துக்கு கூப்பிட்டா வரமாட்டேன்னு வச்சுங்களாம். அதனால சரி போனா போதுன்ட்டு இன்னைக்கு மஷ்ரூம் பிரியாணி செய்யலாம் அப்படின்னு இருக்கேன்.
ஏய் என்னடி சண்டே எதுவுமா மஷ்ரூம் பிரியாணின்ற?
இல்லையா?
ஏய் கூப்பிடா பாரு.
ஐயோ, ஹாய் தங்கம், எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்றேங்க. ஐயோ, ஸ்ரீவாணி பாப்பாக்கு இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இது வந்து அவங்க ஜெயந்தி அத்தை எடுத்து கொடுத்த ட்ரெஸ். இது யார் நானா எடுத்து கொடுத்தது? இது கொலுசு யார் வாங்கி கொடுத்தது? எந்த அத்தை?
கல்யாணி.
கல்யாணி அத்தை. பூமாதேவி அக்காவுக்கு வந்து அப்படியே இந்த குளுப்பை, இந்த இந்த உதடு, இந்த மூக்கு, இந்த கண்ணு, இந்த காதெல்லாம் அப்படியே பூமாதேவி அக்காவுக்கு தான். எங்களுக்கா ஹார்ட் சிம்பிள் காட்டுங்க. ஆஹ் ரெண்டுங்களுக்கும் ஹார்ட் சிம்பிள் காட்டாங்க. இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுல மஷ்ரூம் பிரியாணி தாங்க. ஏன் மஷ்ரூம் பிரியாணி என்ன நானா? ஓகே நானா. ஆடி பிறந்திருக்கு இல்லைங்களா? ஆடி பிறந்து முதல் வெளி வந்து நம்ம பாப்பாவுக்கு சாமி கும்பிட்டோம். அந்த சந்தோஷமா கும்பிட்டோம், நீங்களே பார்த்துருப்பீங்க. அப்புறம் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால வந்து சண்டே பெஷனு நைட்டே பிளான் பண்ணோம். காலையில இருந்து காலண்டரிக்கிச்சா இன்னைக்கு வந்து கிருத்திகை, நம்ம முருகருக்கு வந்து உகந்த நாள் இல்லைங்களா?
ஓ
இந்த வருஷ இந்த மாசத்துல வந்து ரெண்டு கிருத்திகை வரும். பரணி கிருத்திகையும் வரும். இந்த மாதிரி சா ஆமா, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா?
ஓ முருகர் வேஷம் போற நேரம் வந்துருச்சியா?
பரணி கிருத்திகை, கிருஷ்ண ஜெயந்தி எல்லாம் ஒன்னா வருது. ஆ மூஞ்சி ஊத்தி இது என்ன? கிருஷ்ண ஜெயந்தி போட்டுடலாமா? கிருஷ்ணன் ஆயிடுறீங்களா? ராதை ஆயிடுறீங்களா? புடவை கட்டிக்கிறீங்களா?
ஆ போன வாட்டி ராதைன்னா மாதிரி ஹிட்டு.
மூணு வேஷம் போடணும் லதா, மூணு வேஷம்.
ஆ ஆமா,
முருகர், கிருஷ்ணர், ராதை.
ராதை. ஆனா எப்படின்னு தெரியல, ரெண்டும் வந்து ஒரே நாள்ல வருது. அதனால பாப்பா வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடாது இல்லைங்களா? எந்த வேஷம் போடணும்னு தெரியல. இருந்தாலும் வந்து ரெண்டு சாமியும் சேர்த்து கும்பிட்டுக்கலாம் நம்மளால முடிஞ்ச வரைக்கும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் மஷ்ரூம் பிரியாணி தான் செய்ய போறோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஐயோ ஐயோ, என்ன நானா
என்ன லல்லி, அடுப்பு சும்மா தக தக தக்கான்னு எரியுது.
அடுப்பு என்னமோ தக தகன்னு தான் எரியுது.
ஆ
மழை தூரி நிக்குதாங்க பாரு. ஸ்ரீவாணி பாப்பா பேர் எப்படி உக்காந்துக்கிறா.
ஸ்ரீவாணி, மழை வருதுண்ணா, நான் உள்ள போயிடலாமா? உள்ள போயிடலாமா? ஐயோ, எல்லாருக்கும் வேற ஹாய் சொல்லுங்க. ஆமா,
ஊ வந்துச்சான் தாத்தா அடிச்சிட்டாராம்.
சொல்லுங்க.
ஆ கால் மேல ஏறிச்சான் ஊ.
கால் மலை ஏறிச்சா ஊவ? ஆமா, கால் மலை ஏறிச்சு ஊவ. ஆ, நீ அச்சிட்டியா? ம் சரி, அச்சிடலாம் விடு அந்த ஊவை.
ம் என்ன நானா
லல்லி, இப்படி என்ன மோசம் பண்ணிட்டியே, நியாயமா? ஆ இல்லை, சண்டே அதுவுமா மஷ்ரூம், அதுவும் காளான்.
நான் என்ன மோசம் பண்ணிட்டேன் உன்னை? ஆ சரி, எண்ணெய் ஊத்திக்கலாம்.
ஆ நான் நீ ஆ
போ தாத்தானு போய் கிண்ணம் ஸ்பூன் வேணும் போட்டு தரேன். திரும்பியா போ, ஓடுனா உருளைக்கிழங்கு மாரி ஓடுவேன்.
ஏய் குழந்தை என்னடி
ஐயோ
என்ன ஒன்றாவாதுங்க.
ஆ மணல் இல்லைன்னா ஒன்றும் ஆகாது, பயப்படாதன்னா.
பின்னாடி தொ- தொடையில லலிதா.
ஓகே, ஒன்றும் ஆகலையா? கை காட்டு, கை காட்டு.
லல்லி, மழை வேற ஒன்று ஒன்றா போ போடுது லல்லி.
ஓகே, ஒன்றும் ஆகலையா? மழை போட்டுன்னு தான் பாக்குது. அதுக்கு முன்னாடி நான் ஸ்ரீவாணிக்கு நெய் போட்டு குத்துறேன்.
கொஞ்சோண்டு நெய்.
சரி நானா, எண்ணெய் காஞ்சிச்சு பொழுகுது. ஏன்னா மழை தூருது இல்ல, அதனால வந்து சவுண்டு கேக்குதா தெரியுதா?
ஆமா. ஆ, மழை தண்ணியும் மேலே உயர்றது கூட கேக்குது.
ஆ டப்பு டப்பு டப்புன்னு பேர் பேர். நம்ம வந்து பட்டை லவங்கம், பட்டை பட்டை லவங்கம், அதுக்கப்புறம் இலை இதெல்லாம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டுடலாம் நானா.
ஆ போடுப்பா.
ஸ்பூன் ஸ்பூன் கொடு. அதான் ஸ்பூன்ல எடுத்து போடுறேன் கொடு. நெய் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம் நானா.
ஓகே. அவன் கேட்டுக்கிறாடி, நீ அதுல போட்டல.
இந்த போ.
ஐயோ, மொத்தத்தையும் சாப்பிட்டுட்டா. ஆக்காட்டு. ஐயோ, வாய் ஃபுல்லா ஆக்காட்டு.
இரு இரு இரு, வாய் காட்டு வாய் காட்டு. ஐயோ நாக்குல பாரு எவ்வளவு இருக்கு.
அது மாதிரிலாம் சாப்பிடக்கூடாது. நான் அக்கிய துப்பு அதுல.
இங்க கூட அம்மாட்ட குத்துரு. அம்மா கையில கூட, அம்மா கையில கொடு.
நீ ஏன் ஸ்பூன்ல குத்த?
ஸ்பூன்ல இல்ல கிண்ணத்துல கிட்ட அப்படியே வர நக்கிட்டா ஃபுல்லா.
நிறைய இருக்குதா வாயெல்லாம்.
இல்ல லலிதா, நீ லாஸ்ட்ல ஸ்பூன்ல அப்படியே குத்தல, அதை அப்படியே வாயில போட்டுக்கணும்.
ஆ ஆ வெங்காயம் பாருங்கண்ணா, நல்லா பொன் வறுவல் ஆயிடுச்சு.
ஓகே.
எவ்வளோ வெங்காயம் இருந்தது, அப்படியே வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் ஆயிடுச்சு. இது போட்டா ஒரு கால் கிலோ கூட வராது போல இருக்கு எடை போட்டா.
எது வெங்காயமா?
ஆமா.
ம்.
சரி நான் இது கூட வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். இது கூட வந்து பச்சை மிளகாவும் புதினாவும் போட்டுடலாம் நானா.
ஓகேப்பா, போட்டுருப்பா. அண்ணா தக்காளி போடவே இல்லை.
இது வதக்கிட்டு வந்து தான் நானா.
ஓகேப்பா.
இதுல வந்து புதி கொத்தமல்லி போடல, வெறும் புதினா தான் போட்டு செய்யறேன்.
ஓகே.
ஏன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி செஞ்சு.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கா காளானு?
ஃப்ரெஷ்ஷான காளான் நான் இன்னைக்கு தான் வந்திருக்கேன் காளான். இன்னைக்கு நேற்று நைட்டு வந்துதான் கொடுக்கும் போதே சொல்லி தான் கொடுத்தாங்க வர இது.
காட்டை எடு அதை.
இது கூட தக்காளி போட்டுடலாம் நானா. ஏன்னா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும், ரொம்ப வதங்கக்கூடாது.
ஓகேப்பா, போட்டுருப்பா.
ரொம்ப வதங்கிடுச்சுன்னா அந்த டேஸ்ட் போயிடும். அது கூட தக்காளி போட்டாதான் அந்த புதினாக்கும் அந்த பச்சை மிளகாக்கும் இந்த தக்காளிக்கும் நல்லா இருக்கும். இது கூடவே நான் உப்பு போட்டுக்கிறேன். மிளகா எப்படி வெடிக்கிறது?
மிளகா வெடிக்குதா? அதான் அது அது டப்பு டப்புன்னு வெடிக்கும்ல சைடில்.
ஆ ஆமா, வதங்கிட்டேன் நானா ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கிட்டோம் நல்லா. நல்லா இருக்குல்ல இது புவா சைஸ் இது
ஏ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு காளானு. அண்ணா
நல்லா இருக்கு. நானா ஒண்ணு வந்து அந்த ஸ்மெல் வரும், நல்லா இருக்காது. நல்லா இருக்கு.
காளான் ஓகே, இப்படியே போட்டுரு அதுலயே.
ஆஹா, முழுசு முழுசா போடக்கூடாது,
ஓகே, வேற எப்படி?
கொஞ்சம் அரிஞ்சு போட்டாதான் நல்லா இருக்கும். ரெண்டு ரெண்டா அரிஞ்சு போடலாம்.
என்ன லலி கட் பண்ணி வச்சாச்சு, எட்டி எட்டி பார்த்துனுக்குற, போட்டுரு.
தோ தோ மிளகாத்தூள் போடணும்பா.
கலருமா
அடே, நீ மிளகாத்தூள் போடுற, அம்மா கலார, பிரியாணி செய்யறதுக்கு இத்தனி பேரா நம்ம வீட்டுல?
மழை பெஞ்சு நிக்குது இல்லை நைனா, தூர போட்டு சீக்கிரமா செய்துட்டு உள்ள போயிடலாம் அன்றதுதான் நைனா.
ம்
மழை வந்துச்சுன்னா அப்புறமா செய்ய முடியாது இல்ல.
நானா இது ஒன்றும் நான்வெஜ் இல்லைல்ல?
யார் சொன்னது இது நான்வெஜ்ன்னு?
இல்லை கேட்குறேன்ப்பா, எப்பவுமே நம்ம சண்டே ஸ்பெஷல் வந்து நான்வெஜ் தான் செய்வோம்.
ஆனா சிலர் வந்து இதை நான்வெஜ்ன்னு சொல்லிடுறாங்க.
அப்படியா?
ஆமா, அது அப்படிதான் சொல்லுவாங்க.
ஏன் அப்படி?
இப்ப பொறுமையா ஊத்துனா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்பா அடி பிடிக்காதா?
இல்ல நானா, இது அடி இல்லை நானா, சும்மா அப்படிதான் ஆகும். ஆனா அடி பிடிக்குதுன்னா தீயாது. சரி நானா, இப்ப நான் தண்ணி ஊத்திக்கிறேன். தண்ணி வந்து பாத்தீங்கன்னா ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் ஒன்றரை டம்ளர் தண்ணி தான் ஊத்துறேன். தண்ணி வேணுமா? இந்தா இந்தா தண்ணி.
இந்த தண்ணி வேணாம். லலிதா, என்ன லலிதா, நம்ம வீட்டு அரிசி மாதிரி தெரியலையே.
என்ன நானா, இது வந்து பாஸ்மதி ரைஸ் தான். அப்பதான் வந்து அந்த மஷ்ரூம் பிரியாணி நல்லா இருக்கும். இன்னொன்னு என்னன்னா, எல்லாம் வந்து அதை வந்து வதக்கி எடுத்துருவாங்க. ரொம்ப நல்லா வந்து இந்த மஷ்ரூமை வந்து வதக்கி எடுத்துருவாங்க.
ஓகே.
அது வதக்குனா வந்து அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி இருந்தாதான் நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இது தெரியுதா?
ஆ
இந்த மாதிரி இருந்தாதான் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இதுல வந்து நான் நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ அரிசி போட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் அரிசியில இருக்க தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம்.
ஓகே.
அவ்வளோதானா நானா?
ஆஹா, இன்னொன்னு போடணும் இதுல.
என்னது நானா, தயிரா?
எப்படி கரெக்டா சொல்ற?
<laughs> நானா வதக்கும் போது தானே தயிர் போடுவாங்க.
இது மஷ்ரூம் வந்து லைட்டா இனிப்பு புளிப்பு கலந்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
அதனால வதக்கும் போது போட்டோம்னா அந்த இந்த புளிப்பு தன்மை வந்து அதுல போயிடும். நம்ம வந்து சாப்பாடு இந்த டைமும் போடலாம், கொதி வரத்துக்கு முன்னாடியும் போடலாம்.
ஆ
ஆனா கொதிக்கிறப்ப ஊற்றக்கூடாது தயிர், இந்த ஸ்டேஜ்லயே போட்டுடணும்.
ஓகே.
கொதிக்கிறப்ப போட்டா நல்லா இருக்காது. நீயுமா? சரிந்தா வரேன் இரு. சாப்பிடு, நீ சாப்பிடு, போடாத.
நானும் நானும் எது கேட்டா தயிர் சாப்பிட்றதுக்கா?
ஆ
நானா தயிர் சாப்பிடக்கூடாது வா, மழை வருது வேற வருது. சிவானி தயிர் சாப்பிடாத, மழை வருது. நானா உப்பு
சூப்பராக இருக்குது. உப்பு தான் கம்மியாக இருக்குது, உப்பு போட்டுடலாம். வாணாம், நிறைய இருந்தா உப்பு வெங்காயத்துல கூட போட்டுக்கலாம்.
அவ்வளோ பயம் இருக்குது.
அப்படி இல்லப்பா, கஷ்டப்பட்டு செஞ்சு வேஸ்டா போயிடும்ல. உப்பு கம்மியா இருந்தா கூட அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அதுதானா, மூடிடலாம். தம் போடுற ஸ்டேஜ் வந்திருக்கு பாரு நானா. இவர் நானா, இவர்
தம் போடுற ஸ்டேஜ் நானா, போட்டுடலாமா?
பாத்தியா? ஆமா, இன்னும் இல்லை இரு, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இரு, நான் காட்டுறேன் பாரு.
ஓகே.
தெரியுதா? இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம், அஞ்சு நிமிஷம் ஆச்சுன்னா நம்ம தம் போடலாம். இந்த பாரு, தண்ணி தெரியுதா?
ம் தெரியுது தெரியுது.
அதுவும் வத்தணும் அப்படியே.
அதான் அரிசி கொஞ்சம் லைட்டாக வேகணும், வெந்துதுன்னா அப்படியே வத்திரும் அது.
ம்
லலி தம் போட்டுடலாமா?
தம் போட்டுடலாம் நானா.
கரெக்டாக ரெடியாக தேய்ச்சினுக்கிறேடியா.
அதுல இருக்கிற நெருப்பெல்லாம் உதிரணும்ல, அதனால
ஆ எரியுது, சூப்பராக எரியுது லலி. நல்ல வேலை போ, நம்ம நல்ல நேரம் மழை வேற வரல.
இன்னும் கொஞ்சம்.
வந்திருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொடைய பிடிச்சிக்கின்னு இந்த வில்லேஜ் குக்கிங் சேனல்ல போடுவாங்களே, மழையை தோடு பெஞ்சா கூட அடுப்பு எரியும்ல.
ம்
ம்
செக்குல ஆட்டுன சுத்தமான நல்ல எண்ணெய்.
ம்
ம் அவருதான். எப்போ லலிதா அந்த மாதிரி நம்மளும் பெரிய இந்த யூடியூப்ல ஆக முடியும்?
மக்களுங்கிட்ட தான் இருக்குது நைனா.
மக்களுக்கு பிடிச்சா ஆட்டோமேட்டிக்காக பெரிய ஆள் ஆக வேண்டியதுதான்.
ஆ, அவங்க கிட்ட தான் இருக்குது நம்ம பெரிய ஆள் ஆவறது ஆவ ஆவாது. அவங்க மனசு வச்சா எப்போ ஆயிடலாம்.
என்ன இல்லையா, உரம் தூசாகுது.
உரம் ஆஹா, வெறும் மூங்கில் கட்டையா கொஞ்சம் எரிஞ்சு நின்றுது இல்ல, அதனால மூங்கில் கட்டையா வந்து நிக்குது.
ஆ
Five minutes later.
Okay.
ம் லலி, சாப்பாடு சூப்பரா வெந்திருக்கு லலி.
என்ன நானா சாப்பாடும் வெந்திருக்கு, இங்க என் கையும் வேகுது.
ஏண்டி என்னாச்சு?
சூடு இல்ல தட்டு அடியே பிடிக்கல நானா.
நெய் நெய் லலி ரெடியா லலி?
மஷ்ரூம் பிரியாணி ரெடிப்பா.
ஆ சூப்பரு.
டபரா சவுண்ட் கேக்குதா?
ஆ கேக்குது கேக்குது தல, கேக்குது தல. ஏய் லலிதா, நான் லலிதா ரெடி ஆயிடுச்சா?
என்ன நானா நான் சாப்பிட போறோம். இதோ சுட சுட மஷ்ரூம் பிரியாணி.
மஷ்ரூம் பிரியாணி.
ஆமா, ஃபர்ஸ்ட் தயிர் பச்சடி வச்சிடலாம்.
ஒண்ணும் இல்ல சாமி, அத்திக்கா அத்திக்கா சாமி,
நானா பூவா அத்திக்கா?
அவங்க அத்தைக்கு வைக்கணுமா?
அம்மா
நடுவில் வச்சிரு. ஆ அவ்வளோதான்.
அத்தி
அப்படியே
அவங்க அத்திக்காப்பா பூ
அத்தைக்கு பூவா? ஆ சரி, நம்ம எடுத்துன்னு போய் வச்சிடலாமா? ஆ பாப்பா, அத்தை, அக்கா.
சொல்லு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு வந்து கிருத்திகைன்றதுனால ஞாயிற்றுக்கிழமை சண்டே ஸ்பெஷல் வந்து எதுவும் செய்யல, மஷ்ரூம் பிரியாணி தான் செய்யறோம்.
ஏய் வாய முர்ரி.
மினி மஷ்ரூம் பிரியாணி தான் நம்ம செய்யறோம். அதனால நான் நான்
நான் பேசுறேன், நீ கம்முனு இரு. ஆ பேசுமா, நீ பேச.
நானா இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் அது மாதிரி கிருத்திகை வந்துடுச்சு.
ஆ
அதனால நம்ம வீட்டுல நான்வெஜ் எதுவும் செய்யல. அதனால வெஜ்ஜு வெஜ்ஜு மஷ்ரூம் பிரியாணி தான் செஞ்சுக்கிறேன். நாம சாப்பிட்றதுக்கு முன்னாடியே பேர் கட்டை எருமைங்கெல்லாம் வந்து சாப்பிடுங்க. சீக்கிரம் வாங்க சாப்பிட்டுலாம்.
ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. மஷ்ரூமே சாப்பிடலையே, ஒரு குஸ்காவை மட்டும் சாப்பிட்றீங்களா? நீ சாப்பிட்டியா?
சூப்பரா இருக்கோ? இதோ
ஆ ஆ சாப்பிடுப்பா சாப்பிடுப்பா.
இங்க வேணுமா? இரு தரேன் இரு.
என்ன வாண்டி லலிதா, இங்க ஒன்மாமா?
ம் இதோ நானா மஷ்ரூம்.
ஆ சாப்பிடுண்ணா. நல்லா வெந்திருக்கா?
குழந்தை குடுமா, சூப்பரா இருக்குது.
ம்
ஆ அம்மா என்னம்மா நான்வெஜ் இல்லாம மஷ்ரூம் பிரியாணி செஞ்சு கொடுத்துக்கிறா, எதுவும் செய்யலையா?
நல்லா இருக்குதுடா, சூப்பரா இருக்கு.
சூப்பர்.
கறி குழம்பு மாதிரி இருக்குது நைனா.
கறி குழம்பு மாதிரி இருக்கு. ம்
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
அவ பாரு
ஷேர் பண்ணுங்க,
ம் அப்புறம் இந்த
மம்மி.
கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மஷ்ரூம் பிரியாணி எப்படி இருக்குன்ட்டு இந்த மஷ்ரூம் பிரியாணி எப்படி இருக்குன்னு ஒரு குட்டி கமெண்ட் போடுறேங்க.
நல்லா இருக்குதுப்பா.
ஓகே
ஆ பூ.
கறி குழம்பு மாதிரி இருக்குது, சூடா சாப்பிட்டுட்டாப்பா.
மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க.
ஓகே.